ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET exam 2025 notification குறித்து மிக முக்கியமான செய்தி. எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த எக்ஸாம் இந்த TET exam 2025. நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, கமெண்ட் மூலமாகவும் மெயில் மூலமாகவும், எப்போது அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும், எப்போது அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆர்வலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து 2025 ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஃபைனல் இயர் பிஎடு, டிடிஎட் இந்த மாதிரிலாம் முடிச்சுட்டு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில் இருக்கவங்க கூட இந்த TET exam எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்னா ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இல்லையா இது? அதனால் உடனே இதை தொடர்ந்து நியமன தேர்வுகள் எல்லாமே வரும் இந்த வருடத்தில். அடுத்த வருஷம் வேறு எலெக்ஷன் இருக்குது. உடனடி அப்பாயின்மெண்ட்லாம் உடனடியாக வாங்கிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்படிங்கிறனால நிறைய பேர் எதிர்பார்ப்போடு இருந்த ஒரு எக்ஸாம் அப்படின்னு சொல்லலாம் இந்த TET examination 2025. இப்போது இந்த TET exam 2025 annual பிளானரில் வெளிவரல. அது வெளிவராத ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல டெட்டுங்கிறது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான். அதை இப்போ தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி TET exam எழுதி நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க, அது செகண்டரி விஷயம். இப்போ அரசுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அழுத்தம் அப்படின்னு பார்க்கும்போது, நாங்கள் இவ்வளோ டீச்சர்ஸ் வந்து TET exam எழுதிட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறோம், ஆனால் நீங்கள் அடுத்த தேர்வு நியமன தேர்வு கண்டக்ட் பண்ணி எங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் ஏற்படுது. இதுக்கு முக்கிய காரணமாக அமையிறது TET exam conduct பண்ணி விட்டுட்டு நிறைய பேர் TET exam pass பண்ணிகிட்டு இருக்கிறது தான். இதனால் நிறைய போராட்டங்கள் வெடிக்குது, நிறைய வந்து தொடர்ந்து அரசுக்கு அழுத்தங்கள் அதிகமாகுது. நீங்கள் TET exam கண்ணு மட்டும் இது கண்டக்ட் பண்ணீங்க, நாங்கள் டெட்டு பாஸ் பண்ணிட்டேன், டெட்டு பாஸ் பண்ணிட்டேன், டெட் பாஸ் பண்ண எனக்கு அடுத்து எந்த எக்ஸாம் வைக்கல, எனக்கு போஸ்டிங் போடல அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் அரசு தரப்புலேருந்து கிரியேட் ஆகுது. அதனால தான் TET exam already எழுதியிருக்கவங்களே லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அதிலிருந்து அப்பாயிண்ட் பண்ண வேண்டிய ப்ராசஸ்ஸை இன்னும் கிடப்பில் கிடக்குது. இப்போ TET exam வச்சு இன்னும் வந்து ஆட்கள் அதிகமாக்கி பெரும் அழுத்தத்தை அரசு சந்திக்க விரும்பாத ஒரு காரணத்தினால தான் TET exam அப்படிங்கிறது இந்த வருட ஆனுவல் பிளானரில் வரல. புரியுதுங்களா? அப்போது எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னா, ஆல்ரெடி TET exam pass பண்ணவங்களே லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்களில் வந்து பார்த்தோன்னா நியமன தேர்வு எழுதுனவங்களில் இருந்து அவங்க செலெக்ஷன் பேஸஸில் மெரிட் பேஸில் செலெக்ஷன் பண்ணிப்பாங்க. இப்போது என்ன சொல்யூஷன் இந்த TET எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு அப்படின்னா, ஒரு சொல்யூஷன் கிடையாது, வெயிட் பண்ணி தான் ஆகணும். 2026இல் கட்டாயமாக TET exam வரும். நீங்கள் என்ன தான் சொன்னாலும் இதுதான் வழி, வேறு வழி கிடையாது. இந்த வருடத்தில் TET exam conduct பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. TRB annual பிளானரில் TET exam வெளிவராத ரகசியம் வந்து இதுதான். ஸோ ஒரு கஷ்டமான செய்தி என்ன அப்படின்னா, TET exam 2025இல் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த ஆனுவல் பிளானர் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. மேலும் ஏதாவது அறிவிப்பு வருமா அப்படின்றத வேணால் பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.